ஒரு மனிதன் எதன் அடிப்படையில் வாழ்கிறான்? பிறரை வாழ வைக்க வாழ்கிறானா அல்லது யாரையும் வாழ வைக்காமல் இருக்கிறதுக்கு வாழ்கிறானா? இப்படி ஒரு கேள்விக்கு தானே சத்தியமாக இருக்குது. கணவன் மனைவியை வாழ வைக்காமல் இருக்கிறதுக்கு கணவனாகிறான். நிறைய பேர், 90 பேர் அப்படி தாங்கிறானுங்க. அவள் என்ன பண்ணுறா, அவள் எங்கே போகிறா, எப்படி போகிறா, என்ன உதவுறதுக்கு பார்க்கவே இல்லை. அவளை நேசிக்கல, அவன் அவளோட ஒழுக்கத்தை தான் நேசிக்கிறான், அவளோட பத்தினி தன்மையை நேசிக்கிறான், உடம்ப நேசிக்கல. நான் அவளை திருப்தி பத்துனான்னு பார்க்கல, அவள் யார்கிட்டையும் திருப்தி ஆகாமல் இருக்கிறாளான்னு பார்க்குறான். அப்போ தலையாய பணி கணவனோட பணி என்னடான்னு கேட்டீங்கன்னா, அவள் எந்த காலத்துலையும் சந்தோஷமாயிடக்கூடாது. நானும் என்ன பண்ண மாட்டேன்னா, நீ சந்தோஷமாயிட்டியான்னு கேட்க மாட்டேன். மனைவியோட தலையாய பணி என்னன்னா, ஏன் இவ்வளோ லேட்டு ஆஃபீஸுக்கு போயிருந்த, ஷூவில் ஏன் இவ்வளோ அழுக்கு இருக்குது, எவ்வளோ பேசுகிற, கிளர்க்கு பேர் ஏன் பேர் வச்சுக்கிற, இந்த சீதா ஏன் அப்பப்போ வந்து உனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கிறா, அந்த கீதாவை ஏன் உன்னால் மறக்க முடியல? அப்போ கணவன் மனைவியும் எதுக்கு ஆகுறீங்கன்னா, வாழ வைக்கிறதுக்கு வாழல, வாழாமல் இருக்கிறதுக்கு. அப்போ உங்கள் தாத்பரியம் என்ன பண்ணுங்குதுன்னு கேட்டீங்கன்னா, பித்தியார் வாழ்ந்துடக்கூடாது, ஒருத்தர் சந்தோஷமாக இருந்துடக்கூடாது, கொண்டாட்டமாக காப்பாற்ற வரவனாச்சும் மேக்கப் பண்ணால் போனான்ற நீ என்ன பண்ணலாம்? சிக்கலில் மாட்டாமல் இருக்கலாமா இல்லையா? அதுக்கு தான் நான் பேசுகிறேனே. ஒரு கணவனுக்கு என்ன வேலை தெரியாது, கணவனாகிறான். மனைவிக்கு என்ன வேலை தெரியாது, மனைவியாகிறா. பிள்ளைங்களுக்கு என்ன வேலை தெரியாது, பிள்ளைங்களாங்கிறாங்க. அப்பனுக்கு என்ன வேலை தெரியாது, அப்பனாகிறான். வாழ்க்கைன்னா என்ன தெரியாது, வாழ்ந்துன்னுக்கிறீங்க. வாழ்றன்னு வாழ்ந்து. கடவுள்னா என்ன தெரியாது, கும்பிட்றீங்க. இதான் உங்கள் தாத்பரியம். அதனால் என்ன செய்கிறான்னா, கடவுளுக்கே ஓய்வு நாள் கொடுத்து உனக்கு என்ன பண்ணிக்கிறான்? உலகம் முழுவதுமே மக்கள் ஏமாற்றப்பட்டுக்கிறாங்க. எலான் மாஸ்க் ஞாயிற்றுக்கிழமை லீவ் போட்டுருவாரா? ட்விட்டரு ஃபேஸ்புக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமெலாம் லீவ் போட்டுச்சா? மெசேஜ் அப்படின்னா போனால் வரமாட்டேந்தா? வாட்ஸ்அப்பில் சண்டே மெசேஜ் அனுப்ப முடியாதா? அவங்களாம் என்ன புரிஞ்சுனாங்க? அடடே ஓய்வு நாள்லாம் சும்மா பூவா விளையாட்டு அப்படி தானே. அதனால தான் அவன் என்ன பண்ணுறான், நீ ஏன் புரிஞ்சிக்க மாட்டேன்ற, உனக்கு என்ன பிரச்சனை, நீ ஏன் புரிஞ்சிக்கக்கூடாது? ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டா விட்றா, நான் வேறு வேலை செய்யலாம் தானே, செய்யலாமா செய்யக்கூடாதா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் மனதளவில் நீங்கள் ஊனமாயிட்டீங்க? ஞாயிற்றுக்கிழமை ரெடி ஆகிட்டீங்க லேட்டாக எழுந்துக்கிறதுக்கு, என்ன பிரச்சனை? திங்கக்கிழமை ஏன் லீவ் போடக்கூடாது? உங்கள் இஷ்டம் தானே. ஏன் உங்கள் இஷ்டத்துக்கு வாழ மாட்டேன்றீங்க? அப்போ உங்களுக்கு வாழ தெரில, உங்களுக்கு தெரில. யாருன்னா வாழ்ந்தால் வாழவும் பிடிக்கல. நீங்கள் பொண்டாட்டி புருஷனே வாழ வைக்க மாட்டீங்களே, என்கிட்ட வந்து எப்படி இருப்பீங்க? உன் பொண்டாட்டி சந்தோஷமாகவே உனக்கு பிடிக்காது, உன் புருஷன் சந்தோஷமாகவே உனக்கு பிடிக்காது, நான் சந்தோஷமாக உனக்கு எப்படி இருக்கும்? எங்கெங்கே எரியணுமோ அங்கெல்லாம் எரிஞ்சுன்னு நான் என்ன பண்ணுறது? நான் சத்தியமாக நீ எரியறதுக்கே பேசலை, சந்தோஷமாக இருக்க பேசுகிறேன். உனக்கு புரியலன்னா யார் பண்ணுறது? இப்போ கூட நான் பேசுறதெல்லாம் வேற்று கிரகவாசி மாதிரி நினச்சிருந்தேன்னா நான் என்ன பண்ணுறது? ஏதோ ஒரு கிரகத்துலேருந்து வந்துட்டுக்குது இது, இதுக்கு என்ன பண்ண தெரில, பேச தெரிலன்னு நினச்சேன். ஆனால் என்ன பண்ண முடியும்?